முறுக்கு மந்த்ரா எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கை நடக்கும் பழைய உறுப்பினர்களுமே திரும்ப ஒரு தடவை பண்ண வேண்டியது அப்படி நாடு முழுக்க அது நடந்து கொண்டிருக்கு இந்த உறுப்பினர் சேர்க்கையில் தொழில்நுட்பத்தை முழுமையாக கையாளுகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும் உறுப்பினராகிறதுக்கு ரெண்டே ரெண்டு தகுதி தான் இந்திய குடிமகனா இருந்து ஒரு வாக்காளர் அடையாளத்தை இருக்கணும் பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தால் தான் வாக்காளர் அடையாளத்தை கிடைக்கும் அதனால இந்திய குடிமகனாக இருக்கணும் பதினெட்டு வயசு ஆகிருக்கணும் அவ்வளோதான் நீங்கள் பிஜேபியில் உறுப்பினர் ஆகலாம் அந்த இயக்கத்தை பிரதமர் ஐயா மோடி அவர்கள் துவங்கி வச்சிருக்கிறாங்க சென்னையில் கமலாலயத்தில் நேற்று மாலை அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு இன்னைக்கு எல்லா மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் தமிழகம் முழுக்க துவங்குது இது அடுத்து ஒரு மாதத்துக்கு இந்த இயக்கம் பெருசாக நடக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் இலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு கீழே பூத்து வரைக்கும் அதை வலிமைப்படுத்துறது தான் அந்த உறுப்பினர் சேர்க்கையினுடைய நோக்கம் அதனால இது மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த உறுப்பினர் சேர்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஏழரை கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீனாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினான்கிலேயே பதினோரு கோடி உறுப்பினர்கள் இப்போ அது பதினைந்து கோடியே தாண்டும் என்று நம்புகிறோம் மிகப்பெரிய உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பிஜேபி இருக்கும் அதற்கான முனைப்புடன் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் படிப்புக்காக இங்கிலாந்து சென்றிருக்கிற காரணத்தினால இந்த மூன்று மாதங்களுக்கு இடைக்காலத்தில் கட்சிப் பணிகளை பார்ப்பதற்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது ஆறு பேர் கொண்ட குழு அந்த குழுவின் தலைவராக மூத்த தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்கள் அதை வழிநடத்துவார் என்னையெல்லாம் கூட அந்த குழுவில் இருக்க சொல்லியிருக்காங்க இது கட்சியினுடைய அமைப்பு பணிகளை அதிகமாக முன்னெடுத்து பார்ப்பதற்கான குழுவாக இருக்கும் தேசிய தலைமையின் வழிகாட்டுதலுக்கு இணைப்பட்டு இந்த குழு செயல்படும் அதிமுகவை விமர்சிக்கிறதுன்றது ஸ்டாண்ட் இல்லைங்க அது ஒரு புரொவகேஷன் அதிமுக தரப்பில் அந்த ப்ரொவொகேஷனை தூண்டிக்கிட்டே இருந்தாங்க அதுக்கு பிஜேபி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது இப்போ அந்த அந்த ப்ரொவொகேஷன் அதிமுகவில் குறைச்சிக்கிட்டாங்கன்னா இப்போயும் பேச வேண்டிய அவசியம் இருக்காது அவ்வளோதானே தவிர அதை பற்றி நிலைப்பாடுலாம் ஒன்றும் தேவையில்லை நீங்கள் ஏன் அஞ்சு வருஷம் ரெட்டை தலைமையில் கட்சி நடத்துகிறீங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அம்மையார் போனோன்னே ரெட்டை தலைமை ரெட்டை தலைமைன்னு சொல்லி அது ஒற்றை தலைமையாக மாறணும்னு அண்ணா திமுக வரலாற்றில் என்னைக்காவது ஒரே நேரத்தில் ரெட்டை தலைமையில் கட்சி நடந்திருக்கா அஞ்சு வருஷம் நீங்கள் நடத்துனீங்களே அதையான் நடத்துனீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் அதனுடைய பாரம்பரியம் அது வளர்ந்து வந்த விதம் அவங்க முடிவுகள் எடுக்கிறது கூட்டு தலைமை அதெல்லாம் இருக்குது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கூட்டு தலைமையில் நம்பிக்கை உள்ள கட்சி கலெக்டிவ் லீடர்ஷிப் ஆங்கிலத்தில் அதனால் நீங்க ரெட்டை தலைமைன்னு சொன்னா அதை நாங்க மதிக்கிறோம் அப்புறம் நாங்க குழு வச்சு அமைச்சா நீங்க அதை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கொள்கையை விட்டு கொடுத்த அவசியம் வாங்க நிதி வாங்க வேண்டியது இல்ல நீங்க கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் நிதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா தேவையில்லை பி ஸ்ரீ திட்டமே மத்திய அரசினுடைய திட்டம் அதில் ஏற்றுக்கொண்டு மாநிலங்கள் உள்ள வரும்போது அந்த பணம் கிடைக்கும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு நிதி மாத்திரம் என்ன நிதி மாத்திரம் கொடுக்க முடியாது ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் தேவையில்லை காங்கிரஸ் கட்சிய முதல்ல கேரளாவில் ஆளுநர் வேண்டாம்னு வேண்டாம் கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி ஆட்சி நடக்குது அங்கே ஒரு ஆளுநர் இருக்காரு பிஜேபி நியமிச்ச ஆளுநர் இருக்காரு அவருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் பெரிய முரண்பாடு இருக்கு மார்க்சிஸ்ட் கட்சி ஆளுநருடன் முரண்பாடுகளை ஆளுநரை வளர்த்து ஆதரிக்கிற கட்சி காங்கிரஸ் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு எதிராக ஆளுநரை ஆதரித்து ஊர்வலம் போற கட்சி ஆளுநரை ஆதரித்து அறிக்கை விடுற கட்சி ஆளுநரை ஆதரித்து மார்க்சிஸ்ட விமர்சனம் பண்ற கட்சி காங்கிரஸ் கேரளாவில் முதல்ல அங்கே தங்கள் போக்க திருத்திக்க சொல்லுங்க அப்புறம் அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டு ஆளுநரை காங்கிரஸ் கண்டிக்குது நீங்க ஆளுங்கட்சியுடன் முரண்பாடுகிறார் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை டிஸ்டர்ப் பண்றாரு அப்படின்னு காங்கிரஸ்ல பேசுறாங்க நாங்க ஏத்துக்க மாட்டோம் ஆனா காங்கிரஸ் பேசுறாங்க கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுங்கட்சி தான் அங்கே வந்து கவர்னரை ஆதரிக்குது காங்கிரஸ் ஆதரிச்சு அறிக்கை கொடுக்குது பக்கத்திலே எப்படி ரெண்டு நிலைப்பாடு காங்கிரஸ்க்கு இங்கே மார்க்சிஸ்ட் கட்சி வேண்டிய கட்சி கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி வேண்டாத கட்சி அவனை எதிர்த்து அரசியல் பண்ணணும் அப்போ அங்கே மார்க்சிஸ்ட் எதிர்த்து அரசியல் பண்ணால் ஒரு நிலைப்பாடு இங்கே கூட்டணியில் இருந்த ஒரு நிலைப்பாடு இந்த மாதிரி அரசியல் அநாகரிகம்லாம் காங்கிரஸ் தான் கவர்னர் பதவியை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தானேங்க இன்னைக்கு அபிஷேக் சிங் எதை வச்சு சொல்றாரு கவர்னர்களை பயன்படுத்தி எத்தனை மாநில அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கின்றன சென்னாரெட்டின்னு ஒரு கவர்னரை போட்டு ஜெயலலிதா அவர் எந்த அளவுக்கு உச்ச தொந்தரவு பண்ணீங்க காங்கிரஸ் கட்சியில் சென்னாரெட்டியை கவர்னராக நியமித்தது யார் காங்கிரஸ் தானே அப்புறம் இன்றைக்கி என்னமோ சாத்தா வேதம் போகுது சார் மதுரையில் மதுரையில் நாற்பத்தி ஏழாயிரம் தெருநாய்கள் இருக்கு பத்திரிகையில் வந்த செய்து உங்க நீங்க போட்டீங்க பத்திரிகையில் அந்த நாற்பத்தி ஏழாயிரம் தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சுட்டு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றதுக்கு ஐம்பது நிதி மத்திய அரசு அப்போ அப்ப தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யறது கூட மத்திய அரசு தமிழ்நாட்டில் பணம் கொடுக்குதுங்க ஐம்பது நாய்களுக்கு தமிழ்நாட்டில் மக்களை குடிக்க வைக்கிறது திமுக அரசாங்கம் டாஸ்மாக் கடை திறந்து ஆனால் குடியிலிருந்து மீட்பதற்கு டி அடிக்ஷன் சென்டர் துவங்குறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது அதை வாங்கி நடத்துகிற என்ஜிஓக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க குடியிலிருந்து மீட்கிறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது குடிக்க வைக்கிறதுலாம் மாநில அரசுடைய பொறுப்பாக அதனால இதெல்லாம் நுட்பமாக ஸ்க்ரூட்டினி பண்ணிங்கன்னா எவ்வளவு பணம் கொடுத்துருக்குது என்னெல்லாம் செய்கிறாங்கன்ற தெரியும் உதாரணத்துக்கு நான் அந்த இந்த தெருநாயகதையை சொல்கிறேன் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்றதுலாம் சும்மா பேச்சு மாநிலங்களுக்கான முப்பத்தி ரெண்டு சதவீத இடஒதுக்கீட்டை நாற்பத்தி ரெண்டு பர்சென்ட்டாக உயர்த்தின அரசாங்கமே பிஜேபி அரசாங்கம் தான் மத்தியில் அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு தான் அவர் இருக்காங்க